அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் உஹது யுத்தம் நடந்த இந்த பிரதேசம். இதோ இருக்கின்ற இந்த பிரதேசம் உஹது மலையின் இந்த பக்கம். உஹது மலை இருக்கிறது, அதோ அந்த பக்கம். சுமார் எட்டு கிலோமீட்டர்களுக்கு நீளமான மிக நீண்டமான ஒரு மலைதான் உஹது மலை என்பது. உஹது யுத்தம் என்பது அந்த மலைக்கு எதிர்ப்புறமாக நடந்த இந்த சிறிய குன்று மலையிலே தான் நடந்தது. அதற்கு மேலால் தான் நாங்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றோம். இதோ இருக்கின்ற இந்த பகுதிகள், இந்த பகுதியிலே தான் சஹாபாக்கள் பலர் நிறுத்தப்பட்டிருந்தார்கள். இந்த பகுதியை எந்த காரணம் கொண்டும் இந்த பகுதியிலிருந்து கீழிறங்கக்கூடாது, இந்த பகுதிக்கு கீழிறங்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருந்தார்கள். போர் மிகவும் உக்கிரமாக நடைபெற்று இஸ்லாமிய வரலாற்றிலே இரண்டாவது போராக கருதப்படுகின்ற ஒரு போர். முதலாவது போர் பத்ருடைய போர். அதற்கு பிறகு பத்ரிலே தோல்வியுற்ற காபிர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி வந்த இரண்டாவது போர்தான் பத்ருடைய போர். ஆகவே அதன் விபரீதம் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் ஊகித்துக் கொள்ளலாம். ஆகவே மிக கச்சிதமான போர் முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு தான் இங்கே நடந்தது. ரசூலுல்லாஹ்வின் அந்த அனுமானம் இந்த இடத்திலே சஹாபாக்களை வைத்திருக்கிறார்கள். இது உயரமான பிரதேசம் என்பதால் இதோ இந்த பள்ளத்து பள்ளத்தாக்கிலே அங்கே யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முக்கியமான ஐம்பது சஹாபாக்களை, போர் வீரர்களை இந்த உயர் பகுதியிலே நிறுத்தி இங்கிருந்து நகர வேண்டாம் என்று சொல்கிறார்கள். உக்கிரமான யுத்தம் ஒரு கட்டத்திலே வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. முஸ்லிம்களின் பக்கம் வெற்றி சாய்ந்து கொண்டு வருகின்ற அந்த நேரத்திலே தான் கனிமத் பொருட்களை பெற்றுக்கொள்வதற்காக பலரும் ஓடிச் சென்று கனிமத் பொருட்களை எடுத்துக்கொண்டிருக்கின்ற வேளையிலே இங்கே இந்த மலை குன்றின் மேலே நிறுத்தப்பட்டிருந்த அம்பு எய்தக்கூடிய மிக முக்கியமான சஹாபாக்கள் இறங்க முற்படுகிறார்கள். சிலர் வேண்டாம் என்கிறார்கள். இனித்த அதாவது போர்தான் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டதே என்ற அடிப்படையிலே அவர்கள் இறங்குகிறார்கள். இறங்கியவுடன் அன்றைய காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக போர் தந்திரமுடையவர். அவர் என்ன செய்கிறார், இந்த இங்கிருந்த வீரர்கள் இறங்குவதை பார்த்தவுடன் அவருடைய படையை இதோ இருக்கின்ற இந்த பக்கமாக நகர்த்தி அப்படியே பின்புறமாக வந்து இந்த மலைக்கு பின்புறமாக இருந்து ஏறி வந்து திரும்பவும் இங்கிருந்து இந்த பகுதியை நோக்கி தாக்குகிறார்கள்.
அங்கேதான் மிகப்பெரிய பிரச்சினைக்கு முஸ்லிம்களின் தரப்பு ஆளாக்கப்படுகிறார்கள். மிகவும் இக்கட்டான நிலைமைக்கு அந்த போர் திருப்புமுனை அடைகிறது. முஸ்லிம்களால் ஒன்றும் செய்து கொள்ள முடியாத அளவுக்கு போரிலே மாற்றமடைந்து தோல்வி கண்டுவிடும் அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டியவர்கள் ரசூலுல்லாஹுவை கொல்வதற்காக காபிர்கள் தேடுகிறார்கள். ரசூலுல்லாஹுவை பாதுகாப்பதற்காக வேண்டி புடை சூழ்ந்து சில சஹாபாக்கள் அரணாக நின்றார்கள். அவர்களும் கொல்லப்படுகிறார்கள். இதோ இந்த பகுதியிலே மும்முரமான போர் நடக்கிறது. ரசூலுல்லாஹுடைய ஒரு பல் கூட ஷஹீதாக்கப்பட்டதாக வரலாறுகள் சொல்லுகிறது. ஆனால் ரசூலுல்லாஹுடைய சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற முக்கியமான சஹாபாக்கள் இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டார்கள். ரசூலுல்லாஹுவை பாதுகாப்பதற்காக கேடயமாக இருந்த சஹாபாக்கள் பலரும் கொல்லப்பட்டு இதோ இங்கிருக்கக்கூடிய இந்த மண்ணறையிலே தான் அவர்கள் அடங்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு சோக வரலாற்றை கொண்ட உஹது மலையடிவார இந்த சம்பவம் இப்படித்தான் நடந்தது. இப்பொழுது இதோ இருக்கின்ற இந்த உஹது மலை இருக்கிறதே, இதற்கு ரசூலுல்லாஹ் அடிக்கடி வந்து செல்வார்கள். உஹது மலையை நான் நேசிக்கிறேன், உஹது மலையும் என்னை நேசிக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மதீனாவுக்கு வருகின்றவர்கள் இந்த உஹது மலையடிவாரத்துக்கும் வந்து செல்வது சிறப்பு. அதே போல இந்த யுத்தத்திலே உயிர் நீத்த சஹாபாக்களின் கபரறைகளை தரிசித்து அவர்களுக்காகவும் துவா செய்து கொள்வது மிகவும் சிறப்பு. மதீனா பயணம் என்பது வரலாற்றோடு பின்னி பிணைந்த ஒரு பயணம். இஸ்லாமிய வரலாற்றின் இருப்பிடமே மதீனாதான். உண்மையிலேயே பிள்ளை குட்டிகளோடு வர சந்தர்ப்பம் கிடைக்கின்றவர்கள் இந்த வரலாற்று பின்னணியையும் சேர்த்து வரலாற்று காரணிகளையும் சேர்த்து அவர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமாக இருந்தால் அது மிகவும் உதவியாக இருக்கும். பிள்ளைகளுக்கு இந்த வரலாற்று நிகழ்வுகளையும் அந்த வரலாற்றின் சம்பவங்களையும் மனதில் கொண்டவர்களாக அந்த வரலாற்று பாடங்களை நிகழ்வுகளை மீட்டி பார்த்து அந்த சம்பவங்களை மீண்டும் அசை போட்டுக் கொள்பவர்களாக இருப்போம் என்றால் நிச்சயமாக அது எங்களுக்கு உதவியளிக்கும் என்ற செய்தியோடு உஹது மலையடிவாரத்திலிருந்து விடைபெறுகின்றேன். உங்களோடு நான் ஹிஷாம்.